கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கும்ப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கும்ப ராசிக்கு ரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த வாரம் பிறக்கப்படுது. அப்போ கும்பராசிக்கு எட்டா ஆறாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் அவர் தான் நாள் கிரகம் சந்திர பகவான். இந்த மாத தொடக்கத்தில் ஆறுக்குடிய கிரகம் ஏழாவது பாவகத்தில் சூரிய பகவானுடைய இடத்துல சுக்கிரனுடன் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போது போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்தது, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்தது, மன அழுத்தமாக இருக்கிறனுங்க, உடல் உபாதைகளில் தொல்லை இருக்குதுங்கன்னா இந்த சங்கடங்கள் எல்லாம் சரியாகிறதுக்கு உண்டான நாட்கள் வர வாரத்தில். செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், உடல் ரீதியாக பிரச்சனை, மன ரீதியாக பிரச்சனை அப்படின்னா வர்ற இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் இருந்து அந்த சங்கடங்கள் சரியாகிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். எப்பவுமே ஆறுக்குடைய கிரகம் நம்மளை பார்க்குறதோ அல்லது எட்டாவது பாவகத்துக்கு போகிறதோ நமக்கு சிறப்பு. ஆறுக்குடைய சந்திர பகவான் ஏழாவது பாவகத்தில் சுபஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதியும் பிதிருஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் சுக்கிர பகவானோட சேர்ந்து நம்ம ராசியை பார்க்கிறார். இதனால பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், வேலையில் மாற்றங்கள் ஏற்படும், செய்யாத தப்பு செஞ்சென்ற பேர் இந்த சங்கடங்கள் சரியாகும். அதுபோக உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், இல்லை உடல் உபாதைகள் சரியாகிறதுக்கான ஒரு பாதையை கொடுத்துரும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக கும்பராசியில் பிறந்தவங்க பரிச்சயமே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க, செயலை செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் கூட பரிச்சயம் இல்லை. இப்படி இருக்கிறது உங்களுக்கு பரிச்சயமே கிடையாது. கொடுத்து பழக்கப்பட்டிருக்கிறீங்களே தவிர வாங்கி பழக்கப்படலை. ஏதோ ஒரு கிரகம் இந்த ஆறு மாத காலமாக பின்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறீங்களே தவிர முன்னோக்கி போகலை. மற்றவங்களை காட்டிலையும் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க ஒரு விஷயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது என்ன சார் விஷயம் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலையும் இருக்கிற இடத்துலேருந்து கீழே போயிடக்கூடாது, மேலே போகலைனாலும் பரவாயில்ல சாமி கீழே போயிடக்கூடாதுன்றதில் ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரங்க. இந்த ஆறு மாத காலமாக நம்ம கீழே தான் போகிறோமே தவிர மேலே போகிற மாதிரி தெரியல. சரி, வர்ற வாரம்ன்றது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலிருந்து கரை சரியாக உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடம் சரியாகிறதுக்கும் உடல் உபாதைகளை சரிப்படுத்துறதுக்கான நேரத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். எண்ணம், சிந்தனை, புத்தி தெளிவாக இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணியிலிருந்து திங்கக்கிழமை முழுமையாக, செவ்வாய்க்கிழமை முழுமையாக, புதன்கிழமை அதிகாலை வரை ஆறுக்குடைய கிரகம் எட்டாவது பாவகத்திலிருந்து ராசி நாதனை பார்க்கிறார், சனி பகவானை பார்க்கிறார். அப்போ நமக்கு வெளிநாடு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். சார் இந்த மூணு நாளில் உருவாக்கி கொடுத்துருமா? அப்படி சொல்ல முடியாதுங்க. ஒரு சந்தர்ப்பம் தானுங்க. அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலை சரியாக இருந்தால் ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதே சந்தர்ப்ப சூழ்நிலை பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். திங்கக்கிழமை சாயந்தரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அதிகாலை மூணு மணி வரை இந்த கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தொழில் ரீதியாக மாற்றங்கள் வரலாம். அது வெளியூர் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை நீங்கள் இருக்கிற ப்ராஜெக்டிலேருந்து வேறு ப்ராஜ ப்ராஜெக்ட்டுக்கு மாறுறதா இருக்கலாம், இல்லை சுய தொழில் செய்யலான்ற எண்ணத்தை உருவாக்கி கொடுக்கலாம். பொருளாதார ரீதியாக நீங்கள் மேலுக்கு வரக்கூடிய நேரமானது இந்த நாட்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. புதன்கிழமை அதிகாலை மூணு மணியில இருந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலு மணி வரை உங்கள் ராசிக்கு ஆறுக்குடிய கிரகம் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் தொழில் ஸ்தானாதிபதியோடு சேர்றார். பூர்வீக தொழில் செய்கிற நண்பர்களுக்கு யோகம். முன்னோர்கள் செய்துக்கிட்டு இருக்கிற தொழில், நான் வந்து மல்லிகை கடை வச்சுருக்கிறேனுங்க, எங்கள் தாத்தா வச்ச ஹோட்டல் கடை நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க. நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஜோதிடர்கள் கூட பூர்வீக தொழில் செய்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. முன்னோர்கள் செய்த தொழில், பாரம்பரியமான தொழில். அப்போது சுய தொழில், அதுவும் பாரம்பரியமான முன்னோர்கள் செய்த பூர்வீக தொழில் செய்கிற நண்பர்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். எப்போது புதன்கிழமை அதிகாலையிலிருந்து புதன்கிழமை முழுமையாக பகல் ஃபுல்லாக, வியாழக்கிழமை ஃபுல்லாக, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலு மணி வரைக்கும். அப்போ நமக்கு உத்தரம் நட்சத்திரம் ரெண்டாவது பாதம், மூணாவது பாதம், நாலாவது பாதம், சரி சித்திர நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், அதுக்கப்புறம் வந்து சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் இந்த இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது மாதத்தில் அந்த சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய காலகட்டம் இது. உங்களுக்கு சரியாக சொல்லணும்னா புதன்கிழமை அதிகாலை மூணு மணியிலிருந்துன்னு வச்சுக்கோங்க. அப்போது நமக்கு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள் எல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் மாறுதலையும் ஏற்படுத்தும். சுய தொழில் செய்கிற நண்பர்களுக்கு இது உகந்த நேரம். அப்போ கும்பராசியில் பிறந்தவங்க ஏறத்தாழ மன அழுத்தம் சரியாயிடுச்சுங்க, என்னுடைய வேலை வாய்ப்பில் ஒரு சில மாற்றங்கள் வந்துருச்சு, பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளை சரிப்படுத்துறதுக்கான ஒரு பாதை எனக்கு கிடைச்சிருச்சு, கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய சங்கடங்கள் ஓரளவுக்கு சுமூகமாக ஆகியிருக்குது, இந்த மாதிரியான மாறுதலும் மாற்றங்களும் வர வாரம் எதிர்பார்க்கலாம். அதில் மாற்று கருத்து இல்லை.
நல்லது நடக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஒரு மாதம் ஒரு வாரம் வேண்டாம், ஒரு நிமிஷம் போதுமானது. அந்த ஒரு நிமிஷம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய வாரத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும், மாற்று கருத்து இல்லை. அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ஞ்சி நான் பலன் சொல்லியிருக்கேன், என்ன நடந்தது நடக்கலைன்றது நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.